ஓம் த்ரிஷாய நம, ஓம் நயன்தாராய நம, ஓம் நயன்தாராய நம, ஓம். ஏண்டா இந்த தடவை நயன்தாராவே?
டேய், சும்மா நயன்தாரா பெரிய சொல்லாதடா. தனுஷ் நயன்தாரா கிட்ட ராயல்ட்டி கேட்ட மாதிரி நயன்தாரா நம்ம கிட்ட ராயல்ட்டி கேட்டுற போது.
தமன்னா சொல்லு.
ஓம் தமன்னாய நம.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
நம்ம சேனல் வர வந்துட்டாடா.
என்னடா இது, அவங்களே வராங்க, இது வேற பயமா இருக்கும். எப்படிடா?
கவலையே படாதடா. சேனல்ல பெரிய குண்ட கம்பட்ட சேனல், நீ கூட கூட பதில் சொல்லு, மேட்ச் ஆயிடும். ம் நான் இருக்கேன், பாத்துக்கிறேன்.
சரி, நீ பக்கத்துலயே சரி சரி இது என்னடா இது?
மெயின்டைன் பண்ணு. கேமரா.
ம் சமாளி. சாமி வணக்கம் சாமி.
சதாத்து சதாத்து, ஓம் சாந்தி ஓம் சாந்தி.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ம், நல்லா இருக்கு.
என்னடா கேமராவுல பொம்மையே தெரியல?
கேமரா லென்ஸ மூடி இருக்கிற கேப்ப கண்டிப்பாரு, பொம்மை தெரியும். சாமி, உங்களோட புகழ் உலகம் ஃபுல்லா பரவி இருக்கிறத கேள்விப்பட்டு தான் எங்க சேனலுக்கும் உங்களை பேட்டி எடுக்கலாம்னு வந்தோம்.
ம்
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஆமா சாமி, இந்த அபரிதமான சக்தி உங்களுக்கு எப்படி சாமி கிடைச்சது?
சொல்லு, மேனேஜ் பண்ணு.
மகனே, மேலோகத்திலும் சரி, கீழோகத்திலும் சரி, இந்த பூலோகத்திலும் சரி, யான் கூடு விட்டு கூடு பாயும் வித்தை எனக்கு தெரியும்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
மக்களுக்கு நன்மை செய்யவே வந்திருக்கிறேன்.
பிரம்மாண்ட சிரிப்பையா.
சாமி, நான் உங்கள்கிட்ட ஒரு நாலு கேள்வி கேட்கலாமா சாமி?
ஆமா, நாலே கேள்விதான், அது மேல போக கூடாது.
முதல்ல நாலு கேள்வி கேட்கிறேன் சாமி, அப்புறம் ஒரே ஒரு கேள்வி எனக்காக.
அப்புறம் கேட்கிற கேள்வி முதல்ல கேளு.
கேளு.
அது கேட்கிறேன் சாமி. முதல்ல இந்த நாலு கேள்விக்கு தெரிஞ்சு பதில் தெரிஞ்சாதான் அடுத்த அந்த அஞ்சாவது கேள்வியை கேட்க முடியும் சாமி.
ரைட்லா ரைட்டு.
முதல்ல கேள்வியை கேளு.
சரி கேளு.
சாமி, உங்களுக்கு உங்களால இந்த உலகத்துக்கு என்ன சாமி சொல்ல வரீங்க?
என்னடா இது?
அட்ஜஸ்ட் பண்ணு, பேலன்ஸ் பண்ணி பேசு. ம்.
அதாவது மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அந்த ஒரு எண்ணம் தான் எனக்கு.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
அதனால அவர்களுக்காக நான் எது பண்ணாலும் செய்வேன், எது பண்ணாலும் செய்வேன்.
நீங்க மேலாபத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆவியெல்லாம் வரவழைச்சு பேசுறீங்கன்னு கேள்விப்பட்டேன் சாமி.
வா, இப்ப யார வர வைக்கலாம் சொல்லு.
அது சரி சாமி, நீங்க நடிகர்களை மட்டும்தான் வரவழைச்சு பேசுவீங்களா, இல்ல அரசியல்வாதியும் வரவழைச்சு பேசுவீங்களா?
யாரா இருந்தாலும் என் கைப்பிடிக்குள்.
அப்படியே அறுத்து
சாமி கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்க கூடாது.
நீ கேட்காம இருக்கிறதா தப்பா இருக்கு.
தப்பு. அதாவது சாமி, முன்னாள் முதல்வர் அம்மாவை பத்தி.
அம்மாவா வர வைக்கணும். அம்மா கேட்கறாங்களா?
ம், ம், ம்.
வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம்.
அடாடடடடட.
நடைபெற இருக்கின்ற தேர்தலில் அனைவரையும் வாழ வைப்பீர்கள் என்றது என்னுடைய எண்ணம். தாங்கள் அழைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. என்ன வேண்டும் கேளுங்கள்.
அம்மாவே வந்துட்டீங்க, எப்படிப்பா இது?
அப்படித்தான்.
இந்த சாத்தியமே இது வரைக்கும் நாங்க எங்கேயுமே பார்க்கலமா. முத முதல்ல Adjust பண்ணு சாமி.
It's too late to asking the question. What can I do? Hmm.
திருப்பி கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
சுவாமியா என்ன இவரு? What he is asking? I don't like it.
தம்பி, நீ பேசுறது சாமியார் கிட்ட இல்ல, அம்மா கிட்ட. உன்னோட கேள்வி ஜாக்கிரதையா கேளு, புரியுதா?
Hmm.
ம் அம்மா, இன்னொரு கேள்விமா.
Hmm.
உலக மக்கள் எல்லாருமே உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி.
தாராளமாக கேட்கலாம்.
அதாவதுமா, அந்த நாற்பத்தெட்டு நாள் அப்பல்லோல இருந்தீங்களே, அதை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ம். அது ஒரு இரண்டு காலம். அதை பற்றி பேசுவதற்கு நானும் நீங்களும் உட்பட தேவையில்லை என்றுதான் நான் யோசிக்கிறேன்.
யார் சாமி இவன்?
வருங்காலம் பத்தி
வருங்காலம் என்பது தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கும் அத்தனை தமிழ் நெஞ்சங்களும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமும் என்னுடைய அரசியல் ஆசான் புரட்சி தலைவர் அவர்களின் எண்ணமும் ஆகும்.
நம்மளுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைச்சு நாம ஜெயிக்கிறதுக்கு
அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம், புரட்சி தலைவர் அவர்களும் நானும் தமிழக மக்கள் அனைவருடைய மனதிலும் நீங்கா இடம் பெற்றிருக்கிறோம். நாங்கள் உடலால் தான் மறைந்திருக்கிறோம், ஆனால் ஆத்மாவாக எல்லோருடைய மனதிலும் நிறைந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆகவே மக்கள் எப்போதும் என் பக்கம்தான் இருக்கிறார்கள். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வாழ்க நலமுடன். நான் புறப்படுகிறேன்.
ம் சாமி, என்னை இன்னொருத்தர் ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
டேய் ஏன் சாமி, என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ஓ ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் தமன்னா.
சாமி, நீங்க அம்மா மாதிரி பேசல சாமி, அம்மாமா நேரில் வந்து பேசுற மாதிரி இருந்துச்சு சாமி.
சாமி, நான் ஒரு கேள்வி கேட்டேன் சாமி.
ம், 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 ம்.
எனக்கு எம்ஜிஆர் தலைமையில் கல்யாணம் ஆச்சு சாமி.
ஆ ஆ
நான் நல்லா இருக்கிறேன் சாமி. அதே மாதிரி எம்ஜிஆர் வர வைப்பீங்களா சாமி?
எனக்குன்னே வருவீங்களாடா?
அவரா? அவர் எந்த லெவல்ல எங்க இருக்கிறாரோ, சுவாமியை கூப்பிடணும்னு அவ்வளோ சாதாரண விஷயமா? கூப்பிடலாம். ஒண்ணு பண்றேனே, அவருக்கு பதிலு நான் அவர் சினிமா வாசனம் பேசிடுறேன்.
சரிங்க
இவரெல்லாம் வர வைக்கலாம். வி கே ஆர் அண்ணனும் நம்ம வரலட்சுமி அம்மாவும் வர வைக்கலாம்.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
வாங்க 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 வாங்க. ஆ, மாட்டுக்கார வேலன்ல ஐயாவோட நடிச்ச ஒரு சீன். ம், என்னடா என்ன கூப்பிட்டீங்க? ஐயா கூட நடிச்சீங்களே அந்த சீனை பேச சொல்றாங்க. ஓ சரி சரி. என்னங்க என்னங்க இங்க கொஞ்சம் வாங்களேன். என்ன இது மாட்டுக்கிட்ட இருந்தா தரிசித்தை பாருங்களேன். மறுபடியும் ஏசுநாதர் பிறந்துட்டாரா? ஏன் இவன் கூப்பிடுறா? இங்க வாங்களேன், அங்க வந்து பாருங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாப்பிள்ளை, அடா அடா, அடா, அடா.
ஏயா கத்துற?
எத்தனை கோயில் விழுந்து கும்பிட்டாரு இப்படி ஒரு மாப்பிள்ளை கூப்பிடுவாரா? சும்மா இருங்க. ஆமா தம்பி, அந்த கறவை மாடு முட்டை முட்டை வருது, என்ன பண்றது? அவ பெரிய காமா அம்மா மாத்த நல்லா குளிப்பாத்தி, ஆ மாத்து நல்லா பேகுது, ஆ சாம்பம் கமா கமா போத்தீங்கன்னா அடா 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 அடா. மாப்பிள்ளை மனுஷாருக்கு நீதி சொல்ற வக்கீலா இருக்கீங்க, மாட்டுக்கு எப்படி வைக்க போறோம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஏன் மாப்பிள்ளை இல்ல அப்படிதான் இருப்பாரு. லட்சுமி புறப்படு, லேட் ஆகுது. ஆ
நீ நடிகண்டா நடிகண்டா.
பிரமாதம் சாமி, ஒன்றுட்டீங்க. டேய், இதை அப்படியே வீடியோ போட்டு சாமியை பப்ளிசிட்டி பண்ணிடலாம் நாங்கள்.
ஆமா, இதுதானே நம்மளுக்கும் பெருமை.
ஓகே, அப்போ நாங்கள் வரட்டுமா சாமி?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப வாழ்க வாழ்க நயன்தாரா வாழ்க.
டேய் டேய் டேய், பயங்கரமா சமாளிச்சுட்டடா. போயிட்டாங்கடா போயிட்டாங்கடா.
அப்படியே போயிட்டாங்களா?
இதா
ஏய், எப்படா இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டுவாங்கடா?
இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத.
ம், குளிச்சு நாலு நாள் ஆகுதுடா.
இப்ப இரு இரு, பொறுமையா இரு. பொறுமை கடலிலும் பெரியது.
சரி, பணத்தை எப்ப பாக்குறது?
இரு பார்க்கலாம்.
நீ என்ன அன்னபூரணியா? ஓவர் நைட்டில் பெரிய ஆள் ஆகிறதுக்கு நீ ஆம்பளடா, வெயிட் பண்ணு.
இப்பதானே வீடியோ எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
இதை கொண்டு போனதுக்கு அப்புறம் எடிட் பண்ணணும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிக்கணும், அப்புறம் கலர் கரெக்ஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணணும்.
ஆ ஆ அப்துல்லா,
அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் இதை உலகம் ஃபுல்லா பார்ப்பாங்க. அரசியல்வாதிங்க பார்ப்பாங்க, விஐபிங்க பார்ப்பாங்க, நடிகர்கள்லாம் பார்ப்பாங்க, அப்புறம் பொதுமக்கள்லாம் பார்ப்பாங்க.
ஐயோ
பார்த்ததுக்கு அப்புறம் குப்பை லாரியில குப்பை வந்து கொட்டுற மாதிரி பணமா வந்து கொட்டும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஆமா, வாய திறக்காத, வரும் கொட்டும்.
உண்மையாவா? ஏ, நான் பணத்தை பார்க்கணும்டா.
வெயிட் பண்ணு பாப்போம். ம், கண்டிப்பா, நிச்சயமா, சத்தியமா.
வருமா? நிச்சயமா? கோடி கோடியா வருமா? ஐயோ, இருடா இருடா. பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், உமையடை வாசம் எங்கும் தேனாக கம்மனன் கொஞ்சம்.
டேய் டேய், பார்த்து பார்த்து, பணம் வர்றதுக்குள்ளே உயிர் போயிட போகுது.
நினைச்சு பார்த்துட்டே மூச்சு நிக்குது.
அப்ப பணம் பார்த்ததுக்கு அப்புறம் அவசரப்படாத, உடம்பு காப்பாத்து.
பணம் பார்த்ததுக்கு அப்புறம் அவ்வளவுதான்டா. கொஞ்ச
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.